ந கர்நாடகா உயர் நீதிமன்றம் சமீபத்தில் Thug Life திரைப்படம் ரிலீஸாக வேண்டுமெனில் நடிகர் Kamal Haasan மன்னிப்பு கேட்க வேண்டும் என கருத்து தெரிவித்துள்ளது. தமிழிலிருந்துதான் கர்நாடகம் பிறந்தது என கமல் சில மாதங்களுக்கு முன் நிகழ்த்திய பேச்சு இப்போது அவருக்கு எதிராக ஒரு முக்கிய தடையாக உருவெடுத்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் கமலுக்கு எக்ஸ் தளத்தில் ஜாதி, மதம் மற்றும் கட்சி வேறுபாடுகளை மீறி பெரும் ஆதரவு குவிகிறது. மொழிப் பிரச்சனையை வைத்து அரசியல் செய்வது சமூக ஒற்றுமைக்கு தீங்கு என சமூக வலைதளங்களில் பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். KVN Productions என்ற பெங்களூரைச் சேர்ந்த நிறுவனம் தயாரிக்கும் ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரியில் தமிழ்நாட்டில் வெளியாக உள்ளது. இதற்கிடையே தக் லைஃபுக்கு கர்நாடகாவில் தடையாயின் அதன் பதிலுக்கு ஜனநாயகன் தமிழ்நாட்டில் வெளியிட அனுமதிக்கக்கூடாது என கமலின் ரசிகர்கள் தீவிர எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். விஜய்யின் கடைசி படம் என்றதாலேயே ஜனநாயகன் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மாபெரும் அளவில் அதிகரித்துள்ளது. இப்படியான நேரத்தில் Thug Life தொடர்பான சர்ச்சை ரசிகர்களிடையே முழு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லியோ ஸ்கேம் என கடந்த ஆண்டில் விஜய் மீது கிளம்பிய கோளாறுகளைப் போலவே இப்போது கமலின் படத்தையும் சிக்கலாக்க முயற்சி செய்யப்படுகிறது என விமர்சனங்கள் எழுகின்றன. Thug Life படக்குழு கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை எதிர்பார்த்து அமைதியாக காத்திருக்கிறது. இதற்கிடையில் தமிழ்நாட்டில் மட்டும் படம் மீதான எதிர்பார்ப்பு வானளாவுகிறது. இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஐம்பதாயிரத்துக்கும் மேலான டிக்கெட்டுகள் புக் my show வழியாக முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. Kamal Haasan, STR, Mani Ratnam கூட்டணி மீதான நம்பிக்கை ரசிகர்களிடையே மிகுந்த அளவில் உள்ளது. Thug Life வெற்றி பெற்ற பிறகு STR மற்றும் Mani Ratnam கூட்டணியில் இன்னொரு புதிய படம் உருவாக இருப்பதும் ரசிகர்களிடையே கொண்டாட்ட உணர்வை ஏற்படுத்தியுள்ளது.